அப்படின்னா ஒரு பசுமாடு கட்டியிருக்கு அப்படின்னா அந்த பசுமாடு மேய விட்டாச்சு. அந்த பசுமாடு மேயுது. அந்த மேயக்கூடிய இடங்கள நிறைய பச்சை பச்சையர்னா புல் இருக்குது. அந்த புல்லை போய் அது மோந்து பார்க்குமா. என்னவா, ஏற்கனவே ஏதோ ஒரு மாடு சாணம் போட்டிருக்காங்க, அந்த சாணத்துலேருந்து வந்த அந்த புல்லை அது சாப்பிடாதான், அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகுமா. அதற்கு ஞானம் பகவான் அப்படி கொடுத்துருக்கார். அதை போல எரு எறும்பு இருக்கு இல்லையா, அந்த எறும்புக்கு சர்க்கரையையும் மணலையும் கலந்து நீங்கள் ஒரு இடத்துல வச்சிங்கன்னு வைங்களேன், தனியாக சர்க்கரை எது மணல் எதுங்கிறது அதுக்கு கரெக்டாக கிளியராக தெரியுமா. அதை போல் சாதாரணமான ஜீவராசிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவு, ஒரு ஒரு ஞானம், ஒரு புரிதல் மனிதர்களாக பிறந்த யாருக்கும் இல்லை அப்படின்றாங்க. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த மாதிரி நம்ம வா மனிதனாக வாழ்கிறோமா, மிருகமாக வாழ்கிறோமா, அரக்க குணத்தோடு நம்ம வாழ்கிறோமா அப்படின்றத வந்து நம்ம இப்போதைக்கு இருக்கிற இந்த உலகத்தை பார்த்தாலே தெரியுதே. மனிதன் மனிதனாகவே இல்லை, அவன் மிருகமாவும் மிருகமாகவும் இருக்கான், அவன் அரக்கனாகவும் இருக்கான். புரியுதுங்களா? அப்போ நமக்கு யாருப்பா எதிரின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் எதிரி, அவன் எதிரி, இவன் எதிரின்னு நமக்கு கிடையாது. நமக்கு நம்ம தான் எதிரி. ஏன்னா நம்ம மனசில் தான் எல்லாமே பகவான் கொடுத்து வச்சிருக்கார். இந்த உலகத்தில் எது நல்லது, எது கெட்டது, உனக்கு போஷாக்கு தரக்கூடிய விஷயம் எது, உன்னை அழிக்கக்கூடிய விஷயம் எதுன்னு முதற்கொண்டு உனக்குள்ளேயே உனக்குள்ளேயே தான் எல்லாத்தையும் சுவாமி கொடுத்து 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 வச்சிருக்கார். ஒவ்வொரு நிமிஷத்துலையும் நீ ஏதாவது அசம்பாவிதம், ஏதோ தப்பு காரியம் பண்ண போகும்பொழுது உள்ளுக்குள்ளேருந்து ஒரு குரல், பண்ணாதடா, அது தப் தப்புடா அப்படின்னு ஏதோ ஒரு குரல் வந்து ஒழிச்சுட்டே இருக்கு. அந்த குரலை நம்ம சரிவர கேட்காததுனால நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய துரதிருஷ்டமான சம்பவங்கள் தான் நிகழுது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த நல்லதெல்லாம் எதுக்கு, கெட்டதெல்லாம் எதுக்குன்னா நமக்கு ஒரு விதமான அனுபவ பாடத்தை கொடுக்கறதுக்கு தான். அந்த அனுபவ பாடம் நம்மளை கொண்டு போய் எங்கே சேர்க்கும் அப்படின்னா தெய்வத்தினுடைய குருவினுடைய திருவடியில் கொண்டு போய் நம்மளை சரியாக சேர்க்கும். இப்போ நிறைய பேருக்கு துன்பம் வந்துட்டு ரொம்ப கஷ்டம், தாங்க முடியாத வேதனை வந்துட்டு அப்படின்னா இந்த கடவுள் இருக்காரா இல்லையா, கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, வாய் இருக்கான்லாம் நம்ம நிறைய கேட்டு போடுறோம். ஏதோ ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு நாளைக்கு கொடுத்ததுனால உனக்கு நான் பிஸ்கட் பாக்கெட்டெல்லாம் வாங்கி கொடுத்தேனே வேற சொல்லி வேற காட்டுறது படைச்ச தெய்வத்துக்கிட்டேயே. அப்படி அந்த தெய்வத்துக்கிட்டே நம்ம சொல்லி காட்டுறோம். ஆனால் அந்த ரீதியில் நம்மளுடைய மனசானது பக்குவப்பட்டிருக்கா அப்படின்னா சுத்தமாக பக்குவப்படலை, குழம்பி போன மனதாக இருக்குது.